போற்றி.
காவாய் திறந்த கடலே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
சித்தி விநாயகமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சபரி நிவாசனுக்கு,
கிட்ட போய் அப்படி ஒரு ரவுண்டு, இப்படி ஒரு ரவுண்டு,
ஜெயாதிபரா சக்திக்கு. அருளே வடிவானே அன்பு சார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, அற்புதமான இந்த வருடமானது ஆங்கில புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய இன்றைய திருநாள் ஒன்றாம் நாள். அற்புதமான இந்த மாச பிரவேசம் என்று சொல்லக்கூடிய மார்கழி திங்கள் மகிழ்ந்த நன்னாளாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆண்டாளுடைய திருநாமத்திலேயே மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம் என்பது அற்புதமான இந்த திருநாளில் இன்றைய தேதி 3ஆம் தேதி, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, அற்புதமான திருநாள். மார்கழி மாதத்தில் திருவிளக்கு ஏற்றினால் நாம் செய்த பலனானது பல மடங்கு. அதான் 4:30 to 6 Mahalakshmi வாசம் செய்யக்கூடிய நேரம். விடிய காலத்துல 2 அகல் விளக்கில் தீபம் ஏற்றணும். பித்தளை வேண்டாம், தங்கம் வேண்டாம், வெள்ளி வேண்டாம், மண் தீபம் அகலில் மார்கழி மாதம் முழுவதும் 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக மகள் என்று சொன்னா காலம் போற போக்கல நோக்கி.